நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, எனக்கு என்னம்மா இங்க வேலை, நான் போறேன்.
டேய், நாங்க கிளம்புறோன்னு உன்கிட்ட சொன்னேனா உன்ன அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு சொல்றேன், புரிஞ்சுதா?
நானா? அம்மா, நான் எப்படி?
என்னடா?
இல்ல, எப்பவும் நீங்க தானே கூட்டிட்டு போவீங்க, நீங்களே கூட்டிட்டு போங்க. எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது.
டே டே டே, முன்னாடி அவளை நான் கூட்டிட்டு போனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்போ நான் உன்னை கூட்டிட்டு போக சொல்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல ஹாஸ்பிட்டல்ல எப்பவுமே பொண்டாட்டிய புருஷன் தான் கூட்டிட்டு போகணும், புரிஞ்சுதா? இங்க பாரு, சும்மா என்கிட்ட நடிக்கிற வேலை மட்டும் வச்சுக்காத. ஒழுங்கா புருஷனா இரு, அது போதும் எனக்கு.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லம்மா.
நான் எந்த மாதிரியும் நினைக்கல, நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா, அது போதும்.
ம் ம் ம். எல்லாம் என் தலையெழுத்து.
என்ன சொன்ன?
ஒன்னும் இல்லம்மா, நான் போறேன்னு சொன்னேன். பவித்ரா, நீ ரெடியாகுமா? நான் பார்த்து கூட்டிட்டு போறேம்மா.
ம்
போமா, ரெடியாகு.
விரல நீட்டி பேசுறா, மிரட்டுறா. பொண்ணா அவ? இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அவங்க கம்பெனி ப்ராஜெக்ட் என்ன ஆனா எனக்கு என்ன? என்ன நம்பிய கம்பெனி ஆரம்பிச்சாங்க? நான்சென்ஸ். அம்மா, என் பைக் சாவி பாத்தியா?
ம் பைக் சாவியா? டேய், என்னடா ட்ரெஸ் இது, ரெடி ஆகல?
எங்க ரெடி ஆகுறது?
முதல்ல பைக் சாவி எதுக்கு கேக்குற?
சுப்பு வரான்னு சொல்லியிருந்தாமா, அவனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சுப்புவை பார்த்துட்டு வரியா? ஆபீஸ்க்கு போகல?
ஆஃபீஸா? எந்த ஆஃபீஸு?
டேய், எந்த ஆபீஸ்னு கேக்குற? உன் மாமனார் ஆபீஸ் தாண்டா.
அங்க எனக்கு என்னம்மா வேலை?
என்னடா இப்படி சொல்ற? நேத்து தானடா உன்கிட்ட பொறுமையா சின்ன குழந்தைக்கு எடுத்து சொல்ற மாதிரி சொன்னேன். எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு திரும்ப இந்த மாதிரி ஒரு கேள்வி கேக்குற?
அம்மா, நீ சொன்னதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தம்மா, என்னால் அதெல்லாம் எப்பவும் முடியாதும்மா. என்னை கம்பல் பண்ணாதம்மா தயவு செஞ்சு.
என்னடா கம்பல்? உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. டேய் சரி, நீ வா, நீ வந்து இங்க உட்காரு.
எதுக்குமா?
வா சொல்றேன். சந்துரு, நீ நல்லா யோசிச்சு சொல்லு. அம்மா மனசார யாருக்காவது கெடுதல் நினைப்பேனா?
அம்மா, என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நீயே நினைச்சாலும் உனக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணம்லாம் வரவே வராதுமா.
நீ தான் சொல்ற. நீ அம்மா மேல வச்சிருக்கிற பாசத்தினாலதான் இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
ஐயோ இல்லம்மா, நீ முதல்ல இப்படியெல்லாம் பேசாத.
சரி அது விடு. நீயே நம்ம வீடு இருக்கிற நிலைமைய கொஞ்சம் பாரு, சுத்தி முத்தி பாரு, உனக்கே புரியும். அப்ப அம்மா பேசுறதெல்லாம் உண்மைன்னு புரியும்.
மா.
ஆமாண்டா, சூர்யா பவித்ராவை சுத்தமா புரிஞ்சுக்கல. அவகிட்ட டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு என்னவோ எதுவும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். போதாததுக்கு போயிட்டு இருந்த வேலையையும் விட்டுட்டான். எனக்கு என்னவோ அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிவாதமா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு தப்பு செஞ்சுட்டேனோன்னு தோணுது.
அம்மா, நீ வேற எதையோ மனசுல நினைச்சிட்டு பேசுற.
வேற என்ன, இந்த கல்யாணம் தானே? உங்க அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்சு சுத்தமா பேசாம மூஞ்சி கொடுத்து கூட பார்க்காம, இது எல்லாத்துக்கும் இதான காரணம். விசாலம் அண்ணி அவங்களும் பேச மாட்டேங்கிறாங்க. நீ என்ன பண்ற? சுத்தமா பொறுப்பு இல்லாம எதுலையுமே ஒட்டுதல் இல்லாம நீ பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இது எல்லாத்துக்கும் என்னோட முடிவு தானே காரணம். அப்ப நான் உங்க எல்லாருக்கும் கெடுதல் செஞ்சிருக்கேன், அப்படிதானே?
அம்மா அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அம்மா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா. எனக்கு ஏதோ கொஞ்சம் செட் ஆகல. போதா குறைக்க அவ கொஞ்சம் ரூடாவே பிஹேவ் பண்றா, அதான்.
இல்லடா சந்துரு, எல்லாம் மாறும். இங்க பாரு, நீ வேலைக்கு போய் அங்க பொறுப்பா ஆபீஸ்ல இருக்கேன்னு உன் மாமனார் சொன்ன உடனே உங்க அப்பா அதை பெருமையா எவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு தெரியுமா? இப்போ திரும்பவும் காலையில எழுந்த உடனே வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி வேலைக்கு போக மாட்டேன், ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொன்னா என்னடா அர்த்தம்? நீ எதுவுமே மாறலன்னு தானே அர்த்தம். அப்போ உங்க எல்லாருக்கும் நான் தான் தப்பு செஞ்சிருக்கேன்.
அம்மா என்னம்மா அந்த மாதிரிலாம் இல்லை.
சந்துரு, நீ ஆஃபீஸ்க்கு போய் நல்லபடியா வேலை பார்க்கணும். அதை பார்த்து உங்க அப்பா மனசு மறுபடியும் சந்தோஷப்படும். உங்க அப்பா சந்தோஷமா இருந்தாதான் இந்த வீடு பழைய நிலைமைக்கு மாறும். அப்பதான் நானும் ஏதோ சரியா செஞ்சிருக்கேன்னு என் மனசுக்கும் தோணும். டேய், உன்னை கையெடுத்து கெஞ்சி கேக்குற, என்னை புரிஞ்சுக்கோ.
அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரிலாம் பேசாதன்னு. நீ ஏதாவது சொல்லி நான் செய்யாம இருந்திருக்கேனா? அவ ரொம்ப எல்லாத்துக்கும் எரிஞ்செரிஞ்சு விடுறாமா. ஏதோ ஸ்கூல் டீச்சர் மாதிரி கண்டிஷன்லாம் போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு அதான் பிரச்சனையே, ரொம்ப ஓவரா பண்றா.
கவலைப்படாத சந்துரு, எல்லாமே கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாம் மாறிடும்.
சரிம்மா, அது சரியாகுதோ இல்லையோ, உனக்கு என்ன, நான் டெய்லியும் ஆஃபீஸ் போயிட்டு நல்லா வேலை பார்க்குறேன்னு பேர் வாங்கணும், அவ்வளோதானே? நான் உனக்கு அந்த பேரை வாங்கி காட்டுறேன், போதுமா?
ம், thanks.
எப்பவுமே இப்படி சந்தோஷமா சிரிக்கிறதை விட்டுட்டு நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாமாமா? இனிமே நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா?
ம்
சரி, நான் ஆஃபீஸ் போக ரெடி ஆயிட்டு வரேன்.
ம், சரி போ.
ம்.
ஐயாவுக்கு அத்தை சொல்லிட்டு போனதுல உடன்பாடு இல்லையோ? இன்னும் கிளம்பாமலே உட்காந்துருக்கீங்க. வேணும்னா அத்தை கிட்ட போய் சொல்லி அவங்களே கூட்டு போக சொல்லவா?
ஏய், ஒரு நிமிஷம் நில்லு.
ஆல்ரெடி டைம் ஆச்சு. இதுல ஒரு நிமிஷம் அரை நிமிஷத்துக்கெல்லாம் நேரம் இல்ல.
அத்தை சப்போர்ட் ரொம்ப இருக்குன்ற ஆணவத்துல ஆடாத. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஒண்ணுமே இல்லாம போயிட போகுது.
ஐயா சாமி, இப்போ உன்கிட்ட தேவையில்லாம வார்த்தை வாங்குறதுக்கு எனக்கு டைமும் இல்ல, இன்ட்ரெஸ்டும் இல்ல. வரேன்னா வரேன்னு சொல்லு, இல்லன்னா ஆளை விடு. அடுத்த 5 நிமிஷத்துல அத்தையோட கிளம்பி போயிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் நடக்கிற எந்த விஷயத்துக்கும் நான் பொறுப்பில்லப்பா.
என் தலையெழுத்த பாரு. இந்த வீட்ல ராஜா மாதிரி இருந்தவன் இன்னைக்கு ஆயா வேலை பார்த்துட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போன எனக்கு என்ன தலையெழுத்தாடி?
இது ஆயா வேலை இல்ல, அப்பா வேலை. ஒரு குழந்தைக்கு அப்பா பண்ற கடமை. புலம்பாம பேசாம வா.
போ.
நீ முன்னாடி போ.
சூர்யா, ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அத்த, இந்த இடத்த சிக்கலாக்கணும், நாம தான் சிக்கலாக்கணுங்கிறதும் தெரியவும் கூடாது. என்ன பண்ணலாம்?
என்ன சூர்யா, நான் கேக்குறது காதுல விழல. உங்க ரெண்டு பேரையும் தான் கேக்குறேன், எங்க போறீங்கன்னு.
செக்கப்புக்கு கூட்டிட்டு போறேன் அத்த. ஐயோ
செக்கப்புக்கா? என்ன செக்கப்பு?
அத்த, நேத்துல இருந்து பவித்ரா வாந்தி எடுத்துட்டு இருந்தால, அதான் செக்கப்புக்கு கூட்டிட்டு போறேன்.
வாந்தி எடுத்ததுக்கு செக்கப் போறீங்களா? இந்த வீட்ல என்னதான் நடக்குது? கல்யாணம் முடிஞ்சு இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல.
சூர்யா. ம்.
வாந்தி அப்பவே நின்னுடுச்சத்த. கொஞ்சம் ஃபீவர் போல இருக்கு, அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம்னு போயிட்டு இருக்கேன் அத்தை.
ஃபீவரா?
ஐயோ,
இல்லையே, அப்படிலாம் ஒன்னும் தெரியலையே.
உள்காய்ச்சலத்த, உள்ள காய்ச்சல் போல இருக்கு.
ஆமா, நேத்து வரைக்கும் இவ மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்த, இன்னைக்கு என்ன அவ்ளோ பொறுப்பா இவள கூட கூட்டிட்டு போற? என்ன உன்னையும் இவ மயக்கிட்டாளா?
அதெல்லாம் இல்ல அத்த. என்ன இருந்தாலும் தாலி கட்டின பொண்டாட்டி இல்ல, தலைவலி காய்ச்சல்னு சொல்லும்போது ஏதாவது பண்ணணும்ல, அதான் அத்த.
அப்படி தலைவலி காய்ச்சல் மாதிரி தெரியலையே, அதானே குழப்பமா இருக்கு. இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேற எங்கேயாவது போறீங்களா? ஏ பவித்ரா, என்ன நீ வாயை திறக்க மாட்டியா? எல்லாத்துக்குமே அவன்தான் பதில் சொல்லணுமா?
அண்ணி, என்ன பிரச்சனை?
இல்ல ரெண்டு பேரும் வெளியில கிளம்புனாங்க, எங்கடா போறேன்னு கேட்டேன், முதல்ல செக்கப் போறோன்னு சொன்னா, அப்புறம் ஃபீவருங்கிறான். மாறி மாறி பேசுறானே, எது உண்மைனே தெரியலையே.
அது வந்துமா, அத்தை கேட்டாங்க செக்கப்புக்கு போறோம்னு சொன்னோம், அதுதான் அத்தை.
ஆ ஆமா அண்ணி, செக்கப்க்கு தான் அவங்க போறாங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி பவித்ராக்கு செக்கப்க்கு இல்ல, அவங்க அப்பாவோட செக்கப்காக.
என்ன?
அவங்க அப்பாவுக்கா?
அவருக்கு தான் ஆப்ரேஷன் இல்ல, மந்த்லி மந்த்லி செக்கப்க்கு போகணுமா. அதான் எனக்கு ஃபோன் பண்ணி பொண்ணை கூட அனுப்ப முடியுமான்னு கேட்டாங்க. பவித்ராவை பாவம் அவளை எப்படி தனியா அனுப்புறது, அதான் கூட துணைக்கு போயிட்டு வா சூர்யான்னு நான் சொன்னேன். அவனும் சிரமம் பார்க்காம அவளை கூட்டிட்டு போறேன்னு சொன்னான்.
ஆமா ஆமா, நான் தான் உளறிட்டேன்.
என்னமோ பொன்னி, இந்த வீட்ல நடக்கிற எதுவுமே சரியில்லை.
சூர்யா, டைம் ஆயிடுச்சு, அப்புறம் அவங்க கிளம்பிட்டு போறாங்க, நீங்க கிளம்புங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வரோம். போயிட்டு வரேன் அத்தை.
வரேன் அத்தை.
ம்.
எங்கேயோ போறேன்னு கிளம்பி போனா திடீர்னு திரும்பி வந்து பரபரப்பா கிளம்பிட்டு இருக்கான். எங்க கிளம்பிட்டு இருக்கான்? என்னாச்சு இவனுக்கு? அம்மா,
ஸ்வேதா, என்ன பண்ணிட்டு இருக்க?
எப்பவும் போல வீட்டில தாம்மா இருக்கேன்.
மாப்பிள்ள என்ன பண்றாரு? நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கீங்களா?
அவர் ஒரு பக்கமா இருக்காரு, நான் ஒரு பக்கமா இருக்கேன். அது அப்படியே போயிட்டு இருக்குமா.
ஸ்வேதா, அப்படி விட்டோத்தியா பேசக்கூடாதுமா. நீயும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகணும். மாப்பிள்ள அம்மா செல்லம் போல இருக்கு. விளையாட்டு குணம் இருக்கே தவிர ரொம்ப தங்கமான பையனாதான் தெரியறாரு. மாப்பிள்ளைய அப்பாவுக்கு ரொம்ப புடிச்சு போச்சு தெரியுமா? ஒரு நாள் தான் கம்பெனிக்கு வந்தாலும் எல்லாரையுமே அசத்திட்டாராமே. அப்பா சொல்லி எவ்ளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு தெரியுமா? சந்துரு நம்ம கம்பெனியோட எம்டி போஸ்டுக்கு ரொம்ப பொருத்தமான பையன்னு பெருமையா பேசிட்டு இருந்தாரு.
அம்மா, நீயும் அப்பாவும் அவர் மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்க. ஆனா உங்க நம்பிக்கைக்கு அவர் எந்த விதத்துலயும் பொருத்தமானவரே இல்லை. அவருக்கு அந்த போஸ்டிங்ல இஷ்டமே இல்லைம்மா. நான் இதெல்லாம் உங்ககிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்க முடியும்?
ஸ்வேதா, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் பதிலே சொல்லாம இருக்க?
இதெல்லாம் ஏற்கனவே கேட்டுட்டேம்மா. வேற என்னம்மா?
சரிம்மா, ஹோம் அப்ளையன்ஸ் ஆளுங்க வந்தாங்கல்ல, உன் மாமனார் மாமியார் என்ன சொன்னாங்க?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கம்மா.
சரி, ஏற்கனவே சொன்னதுதான். நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போணுமா, சரியா?
ம், சரிம்மா.
சரி, நான் வச்சர்றேன்.
ம்.
ஹலோ மாமா, நான் ஆஃபீஸ் தான் வந்துட்டு இருக்கேன் மாமா. நீங்கள் அந்த கிளைண்ட்டை வர சொல்லிடுங்க. ஆ வச்சிட்றேன். ஆ
என்ன இவன் ஆஃபீஸ்க்கு போக மாட்டேன்னா இப்போ திடீர்னு கிளம்பி போறான். மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கானே தெரியலையே.
அம்மா இங்கே வாங்க. அப்பா அப்பா இங்கே வாங்கப்பா. என்னம்மா பார்க்குற? ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். இதில் இனி எந்த மாற்றமும் இருக்காது. நீ ஆசைப்பட்டபடி உன் விருப்பப்படி இனிமே நான் எப்பவுமே நடந்துப்பேன். ம்
ஓஹோ, சார் இப்படி தடாலடியா ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கு இப்படி ஒரு முக்கியமான ரீசன் இருக்கா?
<laughs>
என்னடா?
ஆ
ஏய் நல்லா இருக்குடா. நீ கொஞ்சம் வேற கெட்டப்ல இருக்க.
ம்
இன்னைக்கு ராஜா சொன்ன மாதிரி மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸிங்ல ஏதோ வித்தியாசம் தெரியுதே.
ஆ
சரி, ஏன் எல்லாரும் இப்படி ஆச்சரியமா பார்க்குறீங்க? நான் ஒன்றும் ஆஹா ஓஹோன்லாம் எதுவும் பண்ணலையே. ஏதோ கொஞ்சம் கேர் எடுத்து ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ம் ம்
ஆ
நல்ல குடும்பம்டா இது. கொஞ்சம் டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிருக்கான் அவ்வளோதான். அதுக்கே இப்படி சுத்தி நின்னு பாராட்டணுமா?
இனிமே இப்படிதான். இன்னையில இருந்து ஆஃபீஸ் போகலான்னு முடிவெடுத்திருக்கேன்.
ஆமாடா, அதான் நேற்று ஆஃபீஸ் போய் கிளைண்டெல்லாம் மீட் பண்ணிட்டு வந்துட்டல, அப்புறம் என்ன?
இல்லப்பா, நேத்து போனது வந்ததெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. இன்னைக்கு போய் பொறுப்பா ஆஃபீஸில் உட்கார போறேன். இன்னையில இருந்து தான் கணக்கு.
ஆ நல்லதுடா. இப்படி எல்லாருக்குமே சுயமாக பொறுப்பு வந்துட்டா எந்த தப்புமே நடக்காது.
சந்துரு, உன்னை இப்படி பாக்கறதுக்கு அப்படியே சின்ன வயசு ராஜாராம பார்த்த மாதிரியே இருக்கு.
ம்.
அதே துடிப்பு, அதே பேச்சு. இங்க பாரு சந்துரு, நீ இப்படியே இருந்துடணும், புரியுதா?
ம் கண்டிப்பா அத்தை.
எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட இப்படியே சைக்கிளை சுற்றிக்கிட்டு இருக்கவனை பார்க்கும்போதெல்லாம் இவனுக்கு எப்போதான் பொறுப்பு வரும்னு எவ்வளோ கவலைப்பட்டிருக்கோம் தெரியுமா? பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தால் போதும் பொறுப்பு தானாக வந்துடும்னு சும்மாவா சொன்னாங்க?
ஏன் மாமா, இப்போ நான் போனது வந்ததெல்லாம் யாராவது கேட்டாங்களா? இப்போ என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும் பேசுங்க மாமா. புதுசாக வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி இதெல்லாம் தேவையா மாமா?
டேய், என்னடா?
யாரா புதுசா வந்தவங்க? ஸ்வேதா உன் ஒய்ஃபுடா.
ஆ, okay okay.
Shweta, இப்படி வாமா. ம்,
மாமா சொன்னது விளையாட்டு இல்லம்மா. இவன் உண்மையிலேயே பைக் ரேஸு சைக்கிள் ரேஸ்ன்னு தான் சுற்றிட்டு இருந்தான்.
ஏன் ராஜாராம் கூட ஆபீஸ் போடான்னு சொன்னப்ப கூட அதை எதையுமே காதுல வாங்காம தானே இருந்தா?
ஆ
ஆமா, ஸ்வேதா வந்த நேரம் நம்ம சந்துரு பொறுப்பா மாறிட்டான்.
இவ்வளோ சீக்கிரம் உன்னை பொறுப்பாளியாக மாற்றிருக்கேன்னா ரியலி you are கிரேட்மா.
கேளு, நல்லா கேளு.
அடியே, எல்லாம் எங்கள் அம்மாவுக்காக மட்டும்தான், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ.
சந்துருவை பொறுத்த வரைக்கும் இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ம் அப்பா, உங்க எல்லாரும் இப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டது இப்படி மாத்தி மாத்தி பேசி என்ன ஒரு வழி பண்றதுக்கு கிடையாது.
வேற எதுக்குடா?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணணும், அதுக்காக தான்.
பெத்த பிள்ளைக்கு இல்லாத ஆசீர்வாதமா நீ எப்பவும் நல்லா இருக்கணும்.
அப்பா, அது எனக்கு தெரியாதா? எப்பவுமே உங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் என் கூடவே இருக்கும். ஆனா என்னோட ஆத்ம திருப்திக்காக.
என்னடா?
வாமா, அப்பா கூட வந்து சேர்ந்து நில்லு.
பொன்னி வாம்மா, வந்து ராஜாராம் பக்கத்தில் நில்லு.
எதுக்கு இந்த தேவையில்லாத ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? நல்லபடியாக போயிட்டு வாடா.
ராஜாராம், அதான் புள்ள ஆசைப்படுறான்ல, ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் சேர்ந்து நின்னு அவன் விருப்பப்படிதான் ஆசீர்வாதம் பண்ணுங்களேன்.
ஆ ஆ.
வாமா.